ஆனா மனைவிங்களோட சின்ன மனசு இருக்கு சார். சார் என்னைக்காவது பெத்த தாய் சந்தேகப்பட்டிருக்காளா சார்?
உண்மையில மனைவி கிட்ட சின்ன மனசுதான், ஆம்பளை கிட்ட தான் பெரிய மனசு.
எப்படி சார்?
ஆம்பளைய வச்சிருக்க பேக்க பாருங்க, பெரிய பேக், உண்மையா இல்லையா?
ஆமா.
பெரிய வண்டி.
ஆமா.
நான் பொம்பளை வச்சிருக்க பாரு, சின்ன பேக், சின்ன வண்டி, சின்ன மனசு, பெரிய மனசே இருக்காது.
சின்ன பேக், சின்ன வண்டி, சின்ன மனசு, பெரிய மனசு இருக்காது.
ஒன்றும் இல்லடா, நேற்று ராத்திரி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா என் பொண்டாட்டி.
சரி.
டிவியில் நாடகம் பார்த்துக்கிட்டு இருந்தா.
ம் ம்
நான் தோசை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னால எனக்கு முடியட்டும் வாரம்னாலும் தெரியாம இன்னும் பையன் நான் சுத்துறேன்.
நண்பர்களே,
இதே என் பெத்த தாயினா இப்படி விடுமா? விடுமா ஐயா?
எப்படி சார் விட முடியும்?
ஒடியாந்து தடாபடான்னு ஒடியாந்து இருந்தா தண்ணியை கூடா தண்ணியை கூடா தண்ணியை கூடான்னு சொல்லி. சார் பொண்டாட்டினாலே சிக்கல் தான் சார். எங்க ஊர் பக்கத்துல ஒருத்தனை 6 மாதத்துக்கு முன்னாடி நல்ல பாம்பு கடிச்சு போச்சு சார்.
ஐயோ.
ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்துட்டாங்க.
ம்
7 லட்சம் ரூபாய் செலவு பண்ணாங்க.
ம்
பொழைக்க மாட்டான், தூக்கிட்டு போங்கட்டாங்க. நேற்று பார்க்கறேன்டா உசுரோட வர்றான்டா. பன்னீரு எப்படிடா பொழைச்ச, நீ செத்துருவாயின்னு சொன்னாங்களே அப்படின்னு. என் பொண்டாட்டி தான் சார் காப்பாத்தினா அப்படின்னா. உன் பொண்டாட்டி டாக்டராடா நரசாடான்னு கேட்டேன். இல்லை சார், என் பொண்டாட்டி தான் சார் காப்பாத்தினா. எப்படிடா காப்பாத்தினா? பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முறிச்சிருச்சு சார் அப்படின்னா. இப்போ உன் பொண்டாட்டி எங்கேடான்னு கேட்குறேன், பெரியாஸ்பத்திரியில் வேலை பார்க்குறா சார் அப்படின்னா. என்னடா வேலை? பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சார் அவளுக்கு வேலை அப்படின்னா. பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பாளாம். சார பாம்புனா மலைப்பாம்பு கடிக்காதுடா, முழுங்குமுடா மலைப்பாம்பு.
நண்பர்களே, இதை பார்த்துட்டு தாங்க அறிவியல் ஆய்வு சொல்லுதுங்க. ஒரு தெரியுமா, 1000 கட்டெரும்போட விஷம் வந்து ஒரு பூரானுக்கு இருக்கான். 1000 பூரான விஷம் வந்து ஒரு தேனுக்கு இருக்கான். 1000 தேனோட விஷம் வந்து ஒரு நல்ல பாம்புக்கு இருக்கான். 1000 நல்ல பாம்போட விஷம் வந்து ஒரு பொண்டாட்டி நாக்குல இருக்குன்னா, இந்த பொண்டாட்டி வந்த பிறகு குடும்பத்துல எப்படி சார் சந்தோஷம் மகிழ்ச்சி வரும்? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, பொண்டாட்டி வந்தாலே சந்தேகப்படுவா சார். அழகா சொல்லுவான், காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னால. காத்து பட்டாலே கரையாதோ கற்பூரம், கரையுது என் மனசு உன்னால. அடி சத்தியமா, அடி சத்தியமா, நான் இருப்ப உன்னாலே. உயிர் போனாலும் ஆசை போகாது, மனக்கண்ணாலே காணதில்லை கண்ணம்மா.
மன கண்ணாலே ஆனதில்லை கண்ணம்மா. பட்டு வண்ண ரோசாவா பாச கண்டு மூடாதா, பாசம் பண்ணு நீரரைச்சு அசையில நான் வளர்த்தேன். அள்ளி வச்ச வேலையில முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தம் இல்லை பாவம் அந்த பூவுக்கில்லை. நண்பர்களே, இப்படி பொண்டாட்டி வந்த பிறகு குடும்பத்துல 1000 பிரச்சனை வருதுங்க. ஆனா மனைவியால இந்த நாட்டுல ஒரு பிரச்சனை கூட இல்லையே. தெரிஞ்சுக்கங்க சார். தாயினா யார் தெரியுமா சார்?
யாரு?
தாய் என்பவர் ஒவ்வொரு வீட்டிலையும் வாழக்கூடிய தெய்வம் சார். தாய் இல்லாம இந்த நாட்டுல சார் என்ன சார் செய்ய முடியும்? அதெல்லாம் சார் புது கவிஞன் சொன்னா சார், அம்மா என்பது சாதாரண உறவே இல்லைங்க. ஒவ்வொரு வீட்டிலும் தெய்வம் இருக்க முடியாம தான் அம்மா வந்திருக்கு. அம்மா என்பவள் நமக்காகவே தன் வாழ்நாள் முழுவதையும் சகிச்சுக்கிட்டு தனக்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணிக்கக்கூடிய பெரிய உறவு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் வாழக்கூடிய தாய்ங்க. ஆனா மனைவி கிட்ட சுயநலம் இருக்கும், ஆனா தாய்கிட்ட ஒரு நாளும் சுயநலம் இருக்காதுங்க. தெரியுங்களா? மனைவி ஒன்று நாட்டு வருங்களேன், எல்லாருக்கும் ஒரு அம்மா தான் இருக்கும். ஆனா பொண்டாட்டி ஒண்ணுதான் இருக்குன்னு கட்டாயம் இல்லை சார்.
கட்டாயம் இல்லையா?
இல்லை சார்,
ஒரு பொண்டாட்டி தாண்டா இருக்கணும், சட்டப்படி அதாண்டா செல்லும்.
கட்டாயம் இல்லை சார், கட்டாயம் இல்லை சார்.
இப்ப என்ன உனக்கு என்னடா?
சார் எல்லாருக்கும் தாய்ங்கிறது இந்த உலகத்தில் ஒண்ணுதான் சார் இருக்கும். ஆனா இது ரெண்டாவது தாரம், இது முதல் தாய், இது ரெண்டாம் தாய், இது மூணாம் தாய், அந்த மாதிரி தாயில மாறுபாடு இருக்காதுங்க. ஆனா மனைவியில மாறுபாடு இருக்குங்க. மனைவியால மனுஷருக்கு பிரச்சனை வருங்க. தாயால அந்த நாட்டுல யாருக்கும் எந்த பிரச்சனை வருங்க. ஒரு மனுஷன் பெரிய தப்புட்டான், இந்த உலகத்தில் அவனுக்கு தண்டனை கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த உலகம் சொன்ன பொழுது கூட அவன் கடைசியா சொன்னான், எங்க அம்மாவை பார்க்கணும்னா. அவங்க அம்மாவை கோர்ட்ல நிப்பாட்டியாச்சு. அவங்க அம்மா என்ன சொன்னா தெரியுமா? சார் என் புள்ள தெரியாம பண்ணிவிட்டான் சார், இந்த ஒரே ஒரு வாட்டி மன்னிச்சு விடுங்க சார் அப்படின்னு சொல்லக்கூடிய உறவு இந்த நாட்டுல அது தாயை தவிர வேற யாரு இருக்கா சார்? ஆனா பொண்டாட்டி தெரியுமா, அவனா அவன் பண்ணிருப்பாங்க, அவன் பொண்ணு பார்க்க வரப்ப என்ன பார்த்தேன், பக்கத்துல எங்க அம்மாவை பார்த்தேன் அப்படின்னு தேவையில்லாம நம்மளை கிளப்பி விட்டு நம்மளை பிரச்சனை பண்றது பொண்டாட்டி. ஆனா எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் அதுல இருந்து சரி பண்ணி, சார் என் புள்ள வெண்ணுங்க சார், ஆடி போனா ஆவணில புள்ள டாப்ல வருவான் சார். அம்மாங்கிறது நம்பிக்கை சார், பொண்டாட்டிங்கிறது அவ நம்பிக்கை சார். அதான் சார் சொன்ன அம்மா நான் யார் தெரியுமா? அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லைன்னா யாரும் இல்லடா. தங்கம் கொண்ட பூமி பூமி, உன்னை தாங்கி கொண்ட சாமி சாமி. பெத்தவளே மதிச்சா நீ உத்தமனே தாண்டா, அந்த உத்தமிய மறந்தா நீ செத்தவனே தாண்டா. அம்மா நான் சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. நல்லவனு பேரெடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போற வழி போக விட்டா புள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம். நெஞ்சம் நெகிழ்ந்து மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வம் மகிழும். ஒன்ன கொடுத்து ஒண்ணு வாங்கினா இன்பம் என்னடா துன்பம் என்னடா, தந்தாலும் தராம போனாலும் நம்ம தாங்கிக் கொள்ளும் தெய்வம் தானடா. அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. நண்பர்களே, அம்மா என்பது தெய்வம் சார். இன்னொன்னு சொல்லவா சார், அம்மா என்பது சிக்கனம், மனைவி என்பது செலவினம் சார்.
ஆ
இந்த உலகத்துல ஒரு ரூபா காசை கொடுத்தா கூட அந்த ஒரு ரூபா காசை வச்சு அதுல இருந்து தன் குடும்பத்தை எப்படி காவந்து பண்ணலாம் அப்படின்னு குடும்பத்துக்காகவே கடன் படக்கூடிய உறவு பார்த்தீங்கன்னா தாய் சார். ஆனா நம்மளை எங்கேயாவது கடன் வாங்கி கொண்டு எங்கேயாவது மாட்டி விடுறியா பார்த்தீங்கன்னா மனைவி சார். ஒண்ணு வேணாம், நான் உங்களை ஒண்ணு கேட்கிறேன் சார்.
ஆ அ
ஒரு காலத்துல இன்னைக்கு பெண்கள்கிட்ட பண்பாடு கலாச்சாரம் எப்படி சார் இருக்கு?
அ
சின்ன பிள்ளை வச்சுக்கலாம், ஒரு காலத்துல தாவாணி பாவாடை போடும்.
அ
அப்புறம் கொஞ்சம் பெரிய ஆளை பார்த்தீங்கன்னாக்கா தாவணி ஃபஸ்ட்டு பாவாடை சட்டை போடுவாங்க.
ப
அப்புறம் பார்த்தோன்னா தாவணி பாவாடை போடுவாங்க.
அ
அப்புறம் கல்யாணத்துக்கு முன்னாடி சேலை கட்டுவாங்க.
அ
கல்யாணத்துக்கு பிறகுதான் சார் பட்டு சேலை கட்டுவாங்க.
ஆமா.
ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுடிதார் சார். அது அம்மா போடுற சுடிதாரா மக போட்டு, மக போடுற சுடிதாரா அம்மா போட்டு, எது அம்மா எது மகன் தெரியாம இந்த நாட்டில் இவ்வளோ பிரச்சனை நடக்குது சார்.
அட ஏன்டா நீ என் கதையை கேட்குற? என் மாமியா எங்கள் வீட்டுக்கு வந்துருந்துச்சுடா.
சரி
நான் பட்டிமன்றம் வந்துட்டேன்டா.
சரி,
அவசரத்தில் என் பொண்டாட்டி என் மாமியாவுக்கு என் பொண்டாட்டி நைட்டியை கொடுத்துருந்துருக்குறான்.
ஐயோ
என் மாமியா என் பொண்டாட்டி நைட்டியை போட்டு வீட்டில் படுத்துருந்துச்சு.
சரி, சொல்லுங்க சார், சொல்லுங்க, நல்லா இருக்கு.
நான் எந்திரின்னு ஒரு தட்டு தட்டினேன்டா. முழிச்சு மாப்பிளேன்னுச்சு. நான் பரவாயில்ல, என் மாமனார் வா வீட்டுக்கு போகணுன்னு கூட்டிகிட்டு போயிட்டார்ரா.
அப்படியா சார்?
எவ்வளோ பெரிய சிக்கல் நடக்க பார்த்துச்சு. நல்ல வேலை.
இவ்வளவு பிரச்சனைக்கு பொண்டாட்டி தானே சார் காரணம். ஆனால் அம்மா என்ன கதை செய்வாரா சார் இந்த நாட்டில்? சார் அம்மா இல்லாமல் என்ன சார் செய்ய முடியும்? அதான் சொல்லுவான் சார், ஆசை மட்டும் இல்லாத ஆளேது கூறு, அந்த வழி போகாத ஆள் இங்க யாரு, போன பாதரா பொம்பளை என்ன போதரா, அந்த வேகம் வந்திடும் போது ஒரு வேலி என்பது ஏது, அது நாலு நாலு தாகந்தான். உண்மையே என்னை பாடடா, அது இல்லாட்டா உலகம் இங்கே ஏதடா. காதல் என்பது
பொது உடமை கஷ்டம் மட்டும்தானே தனி உடமை.
அப்பனும் ஆத்தாலும் சேராம போனா நீயும் தான் பிறக்க முடியுமா? அதை எப்போதும் நீயும் தான் மறக்க முடியுமா? நாங்களே இப்படி பார்த்துருந்துங்க. என் தாய் நல்லா சார் குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும். ஆனால் மனைவி வந்தவங்க தான் சார் இன்னைக்கு குடும்பங்கிற அமைப்பே இன்னைக்கு இல்லாமல் போனதுக்கு யாரு காரணம் பார்த்தீங்கன்னா மனைவி தான் சார். அவங்க கொண்டு வர கொஞ்சோண்டு காசு பணத்துக்காக உறவுகளை விட்டுட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு புருஷனை மட்டும் பிரித்து விட்டு இன்னைக்கு பல குடும்பங்கள் பிரிஞ்சு போனதுக்கு யாரு காரணம்னா மனைவி தான் காரணம். ஆகவே ஒரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கும் ஒரு குடும்பத்துடைய முன்னேற்றத்துக்கும் தாய் தான் காரணம் என்ற நல்ல தீர்ப்பை தருகிற நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன். கடைசி ஒருவருடைய சோற்றை கூட, கடைசி ஒருவனுடைய சோற்றை கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தையை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தும்படி விட்டு விடாதீர்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு, அருமையான பாட்டு, நல்லா இருக்கு என் உடல்நிலைன்னு சொன்னேன். அந்த அம்மா எந்திரிச்சு போச்சு, பில்லி சுனியத்தை வச்சுட்டு போயிடுச்சு போல இருக்கு, தொண்டையில் மறுபடியும் மாட்டிக்கிடுச்சு. இவன் புண்ணியவன் வந்தேன், ரெண்டு வார்த்தை சொன்னேன், வவ்வழிச்சுன்னா இங்கே வவ்வழிச்சு பிடிச்சி இழுத்துக்கிடுச்சு. எனக்கு நல்லா வவ்வழிச்சு ஆகி போச்சு. திருப்பி நான் இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம நாளைக்கு 250 ரூபா செலவு பண்ணணும். பக்காடி லெமனா ஐயா, மருந்து மாத்திரை சாப்பிடணும் ஐயா, அந்த பழக்கம் எனக்கு இல்லாத ஆளியா ஐயா. நீங்கள் வரல கொடுத்து விட்டு சும்மா ஜாலிக்காக பேசிக்கிட்டு இருக்கேன். சுட்டு போட்டால் எனக்கு அந்த பழக்கமே கிடையாது. இப்பொழுது இந்த
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.